الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مبارك وهدى للعالمين، فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كان هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كان هجرته إلى دنيا يصيبها وإلى امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه، كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மேன்மைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அவனுக்கு மிகவும் பிடித்தமான இடத்தில் அவனால் கடமையாக்கப்பட்ட இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக இங்கே நாம் திரும்பியிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி உலகத்திலே வாழுகின்ற காலகட்டத்தில் ஆபத்துக்கள், விபத்துக்கள், நோய் நொடிகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இல்லாத நீண்ட நெடிய ஆயுள் காலத்தை தந்து அதிலே அதிகமான நல்ல அமல்கள் செய்து உயர்ந்த தரஜாவாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நுழையக்கூடிய ஒப்பற்ற பாக்கியத்தை நமக்கும் நம்மளுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில் அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரு மஅலூமாத், ஹஜ் என்பது குறிப்பிட்ட சில காலங்களில் செய்யப்படக்கூடிய ஒரு அமல் என்று அறிமுகப்படுத்துவார். ஷவ்வால் துல்கஅதா இரண்டு மாதங்கள், துல்ஹஜ் பிறை பத்து வரை கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது நாட்கள் ஹஜ்ஜுக்கென்றே மனிதர்கள் ஆயத்தமாகி இறை இல்லமாம் காபத்துல்லாவை நோக்கி பயணம் செய்து அங்கே காபத்துல்லாவை தவாப் சுற்றி எல்லா விதமான கிரியைகளையும் செய்துவிட்டு வரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே குறிப்பிடுவான். அப்படி ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் எந்தெந்த நாடுகளில் எந்தெந்த மூலை முடுக்குகளில் எல்லாம் முஸ்லிம்கள் மூமின்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கால்நடையாக அவர்கள் பிளேட்டின் மூலமாக கப்பல்களின் மூலமாக எப்படி எப்படி வசதியோ அப்படி எப்படி கூட்டம் கூட்டமாக சாறை சாறையாக காபத்துல்லாவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நம்ம இந்தியாவிலிருந்து கூட ஏறக்குறைய பிளேட்லாம் கிளம்பி போக ஆரம்பிச்சாச்சு. தமிழ்நாட்டில் தான் இன்ஷா அல்லாஹ் கிளம்பிக்கிட்டு இருக்குது. ஆனால் மற்றபடி ஏழாம் தேதியிலிருந்தே புறப்பட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. சென்ற வருடம் மட்டும் காபத்துல்லாவை ஹஜ்ஜி செய்த ஹாஜிகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட கணக்கு சொல்லப்படுகிறது முப்பத்தி ஒன்பது லட்சம் சொச்ச நபர்கள் ஹஜ்ஜி செய்திருக்கிறார்கள். ஏறக்குறைய எல்லாம் கணக்கு பார்த்தோம்னா நாற்பது லட்சத்தை எட்டிவிடும் என்று அவர் கணக்கு சொல்லுகிறார். ஆனால் இந்த ஆண்டு அந்த காபத்துல்லா ஹரம் ஷரீஃபை சுற்றி சில கட்டிட வேலைகள் நடக்கின்ற காரணத்தினால் வெளிநாட்டு பயணிகள் ஒரு இருபது சதவீத நபர்களுக்கும் உள்நாட்டு பயணிகள் உள்நாட்டு மக்கள் ஒரு ஐம்பது சதவீதமோ சவுதி அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. இந்த அடுத்த காலகட்டங்கள்ல அவர்களுக்கு அனுமதி கொடுக்கலாம் என்று. இந்த வருடம் இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஹாஜிமார்கள் பயணம் செய்ய இருக்கிறார்கள். அல்லாஹ் கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு உன்னதமான ஒரு அமல் இருக்கிறது என்றால் அது அல் ஹஜ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகா. இந்த உலகத்திலே முதல் முதலில் கட்டப்பட்ட கட்டிடம் மக்கமா நகரிலே இருக்கக்கூடிய காபத்துல்லா.
சில ரிவாயத்தினுடைய அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியை படைத்து பூமிக்கு மேலே மலக்குமார்களின் மூலமாக கட்டினான் என்று சில கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட, வேறு சில ஹதீஸ்களுடைய ரிவாயத்தில் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே காபத்துல்லாவை அல்லாஹ் கட்டிவிட்டார் என்றும் ரிவாய் செய்யப்பட்டிருக்கிறது. ஆதிகாலம் முதல் கியாமத்து நாள் வரை ஒரு கட்டிடம் உலகத்திலே நிலைத்து நிற்கிறது என்றால் அது காபத்துல்லா மட்டும்தான். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில ஒரு கட்டிடத்தை சிலாகித்து கூறுகிறான் என்று சொன்னால் அது காபத்துல்லா மட்டும்தான். இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகா, முபாரக் என்று சொல்லி காட்டுகிறான். குறிப்பிட்ட சில பொருள்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் முபாரக் என்ற வார்த்தையை பயன்படுத்துவான். பல்வேறு விதமான ஹதீஸ்களிலே பயான்களிலே நம்ம கேட்டிருக்கிறோம். ஜெய்தூன் எண்ணெயை முபாரக் என்பான், லைலத்துல் கத்ர் இரவை முபாரக் என்பான். சில நேரங்களில் ஃபீ லைலத்தி முபாரக்கத்தின் என்பதற்கு பராத் இரவு என்று விளக்கம் கொடுப்பார்களே, ஆனால் பராத் இரவுக்கு அல்லாஹ் முபாரக் என்பான். குறிப்பிட்ட சில இடங்களுக்கு அல்லாஹ் முபாரக் என்கிறான். முபாரக் என்றால் என்ன? நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத அல்லாஹ்வோடு நெருங்கிய ஒரு தொடர்பு கொண்டு அல்லாஹ்வுடைய ரஹமத்திற்கு நேரடி சொந்தம் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுவெல்லாம் முபாரக். முபாரக்கம் வ ஹுதலில் ஆலமீன், உலக உலக மக்கள் அத்தனை நபர்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய கட்டிடம். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது. மகாம் இப்ராஹிம், மகாம் இப்ராஹிம் இருக்கிறது என்று கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஆயத்துக்கள் தொடராக அந்த கட்டிடத்தை பற்றி அல்லாஹ் புகழாரம் சூட்டுவார். கண்ணியத்திற்குரியவர்களே, விளக்க உரைக்கும் முஸ்லிம்கள் சொல்வார்கள், முபாரக்கின் ஏன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காபத்துல்லாவை பார்த்து சொல்லுகிறான் என்றால், கொஞ்சம் யோசனை செஞ்சு பார்க்கணும். எங்கு பார்த்தாலும் பாறைகள், கற்கள், மலைகள், அட தண்ணீரினுடைய எந்த விதமான வழிவகைகளும் இல்லாத இடத்தில் நாற்பது லட்சம் அல்ல கோடான கோடி மக்கள் போனாலும் கூட தண்ணீர் பஞ்சம் ஏற்படுவது கிடையாது. அதுக்கு பேர் முபாரக். அங்க புற்பூண்டுகள் கூட முளை வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா உலகத்துல என்னென்ன பழங்கள் என்னென்ன ரகங்கள் கிடைக்கிறதோ அத்தனை ரகங்களும் காபத்துல்லாவுல கிடைக்கும். அதுக்கு பேரு பரக்கத். தண்ணீர் வசதி, ரிசுக்கு வசதி, பழங்கள் வசதி, இட வசதி, ஒரு மனிதன் தங்குவதற்கு வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ எல்லாம் நம்மளுடைய பார்வைக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஏனென்றால் காபத்துல்லா முபாரக். முபாரக ஹுதலில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்தும் பையினாத். தெளிவான பல்வேறு விதமான அத்தாட்சிகள் இருப்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நம்ம ஊர்ல இருந்து பல்வேறு பகுதிகளில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு தொடராக அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த வருஷம் கூட ஹாஜிகள் இன்ஷா அல்லாஹ் புறப்படுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக இபாதத்தை பொறுத்தவரை ஒருவர் தன்னிடத்துல பண வசதி இருக்கிறது என்பது என்பதனாலோ அல்லது பதவி இருக்கிறது என்பதாலோ என்பதனாலோ அல்லது உடல் ஆரோக்கியம் இருக்கிறது என்பதனாலோ இபாதத்தை செய்வது கிடையாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் இபாதத்தை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உலகத்திலே உலகத்தினுடைய வரலாற்றை நம்ம கொஞ்சம் ஆய்வு செய்து பார்ப்போமேயானால் பெண்ணம் பெரும் கோடீஸ்வரராக உலகத்திலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை ஒரு ஹஜ் கூட செய்ததில்லை. இந்தியாவை எண்ணூறு ஆண்டு காலங்கள் அதாவது ஆட்சி செய்த முகலாயர்களுடைய வரலாற்றிலே யாருமே ஹஜ் செய்ததாக நம்ம வரலாற்றிலே படிக்க முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் ஹஜ் செய்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள், அதுவும் கூட கடைசியில் ஃபெயிலியராக இருக்கு என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பெரிய ஆட்சி அதிகாரி அரசராக இருந்தவருக்கு கூட அல்லாஹ் அந்த அதிகாரத்தை அந்த அந்த தௌஃபீக்கை கொடுக்கவில்லை. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அத்துஆ முகுல இபாதா, துஆ தான் எல்லா இபாதத்துக்களுக்கும் அடிப்படை. இரண்டு விதமான துஆக்களை ரசூலுல்லாஹ் கற்றுத் தருகிறார்கள். ஒன்று, இபாதத்து செய்வதற்கு முன்னால் யா அல்லாஹ் இந்த இபாதத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று துஆ. அது முதலாவது. எல்லா இபாதத்துக்களுக்கும் அந்த துஆவை ஓத வேண்டும். யா அல்லாஹ் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. நபிமார்கள் துஆ ஓதுவார்கள் அல்லவா? யா அல்லாஹ் எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று துஆ துஆ ஓதுவார்கள். தொழக்கூடிய பாக்கியத்தை கொடு துஆ செய்திருக்கிறார்கள். சதக்கா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு துஆ செய்திருக்கிறார்கள். ஜக்காத்து கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ர்சுக்னா ஹஜ்ஜ பைத்துக்கல் ஹராம் என்ற துஆவை செய்திருக்கிறார்கள். எல்லா இபாதத்துக்களுக்கும் அடிப்படை துஆ. இபாதத்து செய்வதற்கு முன்னால் அல்லாஹ் இப்படி துஆ செய்யணும், யா அல்லாஹ் இந்த இபாதத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திரும்பவும் திரும்பவும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. காபத்துல்லாவுல ஹஜ் பெருநாள் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆடுகள் அறுக்கப்படுகிறது. அந்த ஆடுகள் எல்லாம் பல நாடுகளிலிருந்து இறக்குமதியாகிறது. யமன் தேசத்திலிருந்து ஜித்தா வரை ஆடுகளை கொண்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கும் அப்பால் தூரம், இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் தூரத்திலிருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆடுகளை கொண்டு வருகிறார்கள். அங்கே ஜித்தாவிலே விற்கிறார்கள். லட்சக்கணக்கில் அல்ல கோடிக்கணக்கிலே சம்பாதிக்கிறார்கள். திரும்பி சென்று விடுகிறார்கள். ஒருவர் சொல்கிறார், நான் இந்த வியாபாரத்திலே இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். வருட வருடம் யமனிலிருந்து ஜித்தாவுக்கு வருவேன், ஆனா இதுவரை ஹஜ் செஞ்சதில்லை. இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக வருகிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தௌஃபீக் கொடுக்கவில்லை. ரசூலுல்லாஹ் இப்படி துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம வஃபிக்னா லிமா துஹிப்பு வ தர்லா.
யா அல்லாஹ், உலகத்தில எதையெல்லாம் நீ பொருந்திக் கொள்கிறாயோ, எதையெல்லாம் நீ பிரியப்படுகிறாயோ அந்த சாலிகான அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீகை தருவாயாக. ரசூலுல்லாஹ் துஆ செய்வார்கள். ஒரு ஹாஜி ஹஜ்ஜி செஞ்சிருக்க ஹஜ்ஜி செஞ்சு தன்னுடைய கிரியையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு கார் டிரைவர் டிரைவர் பின்னாடி அந்த கார்ல போய்கிட்டே இருக்கும்போது டிரைவர்கிட்ட கேட்டாங்களா, நீங்க எவ்வளவு நாளா இங்க நீங்க டிரைவரா வேலை பார்க்குறீங்க? நான் ஒரு பதினஞ்சு வருஷமா வேலை பார்க்குறேன். அதுக்கு ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறீங்களா? செய்யலை அப்படிங்கிறார். அந்த காபத்துல்லாவை கார்லயே தவாப் சுத்துறாரு, ஆனா இறங்கி எஹ்ராமுடையோட தவாப் சுத்துறாரு. அல்லாஹ்வுடைய பாக்கியம் வந்து மட்டும் முதலாவது கேட்க வேண்டிய துவா, யா அல்லாஹ் இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு. இரண்டாவது கேட்கக்கூடிய துவா, இந்த செய்த இபாதத்தை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள். அதுல ஏதாவது ஓரிரு குறைகள் ஏற்பட்டிருக்குமையானால் அதனை நிறையாக்கி அதற்குண்டான முழுமையான சவாபை கொடு. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள் அல்லவா, அந்த காபத்துல்லாவினுடைய கட்டிடத்தை ஒவ்வொரு கல்லையும் எடுத்து வைக்கும் போது துவா செய்கிறார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஒவ்வொரு கல்லுக்கும் அவர்கள் துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். இபாதத்தை செஞ்சதுக்கு பின்னால சரி இபாதத் செஞ்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ், மக்காவுக்கு போயாச்சு, மதீனாவுக்கு போயாச்சு, ஜியாரத் செஞ்சாச்சு, ஹாஜ் ஆயாச்சு. இல்ல சில பேர் ஒரு ஹாஜி, சில பேர் அல் ஹாஜி. நீங்க எல்லாரும் ஹாஜி போறாங்க, நீங்க அல் ஹாஜி போறீங்களா? நான் ரெண்டு தடவை ஹாஜி செஞ்சிருக்கேன், அதனால அல் ஹாஜி. அப்ப மூணு தடவை போட்டாச்சு அல்லல் ஹாஜி. தன்னுடைய பேருக்கு முன்னால அந்த அல் ஹாஜிங்கிற பேரை அந்த அந்த வஸ்து போடலைன்னா அதுக்கு பெரிய சண்டை. ஆஹ் அது நிறைஞ்சு நான் ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்திருக்கிறேன், எனக்கு எப்படி ஹாஜின்னு போடாம இருக்கலாம்? கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள், இபாதத்து செய்ததற்கு பின்னால் மூமின்களிடத்திலே வர வேண்டிய கவலை, நம்மளுடைய அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டதா என்று துஆ செய்ய வேண்டும். அதனால தான் குர்ஆன் குர்ஆனை ஓதி முடிஞ்சதுக்கு பின்னால அந்த சதக்கல்லா ஓதுவார்கள் அல்லவா, அந்த சதக்கல்லாவில எழுதப்பட்டிருக்கிறது, மின் ஹத்தையின் அவு நிஸ்யானின் அவு தஹரீஃபி கலிமத்தின் அவு மவாதிஹா அவு தக்தீமின் அவு தஅகீரின். எல்லா வார்த்தையும் அப்படியே வரிசையா, யா அல்லாஹ் இந்த குர்ஆனை நான் ஓதும் பொழுது ஏதாவது தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம், ஏதாவது நுக்சான் ஏற்பட்டிருக்கலாம், ஏதாவது வக்ஃபு வைக்க வேண்டிய இடத்துல வக்ஃபு செய்யாமல் இருக்கலாம், வக்ஃபு செய்யக்கூடாத இடத்துல வக்ஃபு செஞ்சிருக்கலாம், ஏதாவது உச்சரிப்புல மாற்றம் வந்திருக்கலாம். எல்லாவற்றையும் நீ மன்னித்து ஒவ்வொரு எழுத்திற்கும் உன்னுடைய ரஹமத்திலிருந்து எத்தனை மடங்கு தருவதாக வாக்களித்திருக்கிறாயோ அத்தனையும் கொடுத்து விடு. குர்ஆனை ஓதி முடிச்ச உடனே அந்த துவா ஓது. பொதுவாக இபாதத்து முடிஞ்சவனே இந்த துஆ ஓத, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இந்த துஆவை ஓதுவோமேயானால் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய இபாதத்தில் ஏதாவது குறைகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்வார். ஆக நம்மளுடைய இஷ்டப்பிரகாரம் பொருளாதாரத்தின் அடிப்படையில் உலகத்தில் எதுவுமே நடப்பது கிடையாது. ஸாலிக ஃபதுலுல்லாஹி யு'தி மன் யஷா. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ, அதுவும் யாரை பிரியப்படுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய இல்லத்திற்கு அழைக்கிறான். அழைத்து அவர்களை கண்ணியப்படுத்தி திரும்பவும் அனுப்பி வைக்கிறான்.
அந்த ஆவல் எல்லாத்துக்குமே இருக்கு. யாருக்கும் ஹஜ்ஜி செய்யக்கூடாதுங்கிற எண்ணமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஏதோ ஒரு தடவை ஹஜ்ஜி போயாச்சு, ஹஜ்ஜி போயாச்சாங்க உங்களுடைய ஆசை நிறைவடைந்து விட்டதா? இல்லாதது இப்பதான் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறது. சரி, ரெண்டாவது ஹஜ்ஜி செஞ்சாரு, என்ன ஆசை நிறைவடைஞ்சிருச்சா? இல்லாதது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் இன்னும் என்று பார்க்க பார்க்க மேலும் மேலும் அந்த ஆசையை கூட்டக்கூடிய ஒரு கட்டணம் இருக்கிறது என்றால் உலகத்திலே அது காபத்துல்லா மட்டும்தான். சொல்வார்கள் அல்லவா, காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய, அதாவது கல்மனம் கொண்ட இறுகிய மனம் படைத்தவர் கூட காபத்துல்லாவை பார்த்தால் தன்னுடைய தாயை பார்த்து தேம்பி தேம்பி அழக்கூடிய குழந்தையாக மாறிவிடுவார் என்று சொல்வார்கள். காபத்துல்லாவை பார்த்த உடனே தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கட்டடத்துக்கு ஒரு தனி பவரை கொடுத்திருக்கிறார். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், எல்லாமே அத்தாட்சிகள் தான். அதனுடைய தொடர் அல்லாஹ் தஆலா சொல்றா, வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத், லில்லா என்ற வார்த்தையை அல்லாஹ் முதலாவதாக போடுகிறான். எந்த இபாதத்துக்கும் இப்படி அல்லாஹ் தன்னை முற்படுத்தி மனிதர்களை பிற்படுத்தி அல்லாஹ் கடமையாக்குற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா ஹஜ்ஜுக்கு சொல்லியிருக்கிறா, வலில்லா, இந்த இபாதத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும்தான் செய்ய வேண்டும். சில கிதாபுகள்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க, கியாமத்து நாளுடைய அடையாளங்களை ஒண்ணு, அதாவது உலக அழிவுக்கு நெருக்கமான காலகட்டத்துல சில நபர்கள் ஏழைகள் ஹஜ்ஜி செய்வார்கள். ஹஜ்ஜுக்கு போயாச்சுன்னா நல்லா சம்பாதிக்கலாம், அதுல நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சம்பாதிக்க வேண்டும் எண்ணத்தோடு ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஏழைகள் உண்டு. பணக்காரர்களா இருப்பார்களேயானால் அப்படியே மனை மக்களை கூட்டிட்டு போய் அப்படியே ஒரு டூரு, ஒரே டென்ஷன் டென்ஷனு, வியாபார டென்ஷன், பிசினஸ் டென்ஷனு, ஒரு ஒரு நாற்பது நாள் அப்படியே போயிட்டோம்னா கொஞ்சம் ராகத்து கிடைக்கும், ஒரு இத்திமினான் கிடைக்கும், அப்படியே டூர் எல்லாத்தையும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும் என்று அதனை ஒரு சுற்று சுற்றுலா ஸ்தலமாக ஆக்கிக் கொள்வார்கள். இது கியாமத்தினாலுடைய ஒரு அடையாளம். லில்லா என்பது அடிபட்டு போய்விடும் கியாமத்து நாளுடைய அடையாளம். அதனால அல்லாஹ் தஆலா சொல்றா, வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. அல்லாஹ்விற்காக வேண்டியே இந்த ஹஜ்ஜுடைய கடமை மனிதர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா, யார் பொருளாதார வசதி, உடல் ஆரோக்கியம் எல்லாம் சக்தி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக செய்யணும். சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்றா, வமன் கஃபர, யார் காபிராகி விட்டாரோ, ஹஜ்ஜி செய்யலையோன்னு சொல்லல, பொதுவா அப்படித்தான் சொல்லணும். ஹஜ்ஜி செய்வது கட்டாய கடமைன்னு சொல்லிட்டு யார் அப்படி ஹஜ்ஜி செய்யலையோ அல்லாஹ் கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹ் உலகத்தார்களை விட்டு தேவையற்றவன். நீ ஹஜ்ஜி செய்யாததுனால எனக்கு ஒண்ணும் குறைஞ்சு போறது கிடையாது, நீ ஹஜ்ஜி செஞ்சதுனால எனக்கு ஒரு பெரிய நிறைவு ஏற்பட்டு போவதும் கிடையாது அப்படின்னு சொல்லணும். வமல்லம் யஹுஜ்ஜ, யார் ஹஜ்ஜி செய்யலையோ இன்னல்லாஹ் கனியுன் அனில் ஆலமீன் அப்படின்னு சொல்ல அல்லாஹ். ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமன் கஃபர, யாரு ஹஜ்ஜி செய்யலன்னு சொல்லல, யார் காபிராகி விட்டாரோ அப்படின்னா என்ன அர்த்தம்? முஃபஸ்ஸிரீன்கள் பல்வேறு விதமான விளக்கங்களை தருகிறார்கள். ஒன்று, வமன் கஃபர என்றால் நிராகரித்து விட்டார், எனக்கெல்லாம் ஹஜ்ஜி கடமை இல்லை என்று பொருளாதார வசதி இருந்தும் கூட யார் எனக்கு ஹஜ்ஜி கடமை இல்லை என்று ஹஜ்ஜினுடைய பர்லியத்தை மறுக்கிறாரோ அவர் காஃபிர். பொதுவா எது கடமையோ கடமையை மறுத்தா காஃபிர் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் சில இமாம்கள் அதை தப்சீரிலே குறிப்பிடுகிறார்கள், வசதி வாய்ப்பு இருந்து அவரு அதாவது எந்த விதமான சங்கடமும் இல்லாம எந்த விதமான தடைகளும் இல்லாம அவர் ஹஜ்ஜி செய்யாமல் இருந்தாலே அது குஃப்ரு தான். ஏன்னா ஒரு ஹதீஸ்ல வருது, அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், எந்த ஒரு மனிதர் வசதி வாய்ப்பை பெற்று அவர் ஹஜ் செய்யாமல் இருக்கிறாரோ, வல் யமுத் யஹூதியன் அவ் நஸ்ரானியா, அவர் ஒரு யூதராக மூத்தா போகட்டும் அல்லது ஒரு நஸ்ரானியாக மூத்தா போகட்டும், அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லுவாங்க. யோசனை பண்ணி பாருங்க, நாற்பதாவது நாற்பது வயதிலே நுபுவத்து கொடுக்கப்பட்டது. அறுபத்தி மூணு வயது வரை கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆண்டு காலங்கள் தங்களுடைய உலக வாழ்க்கை அத்தனையும் இந்த உம்மத்தினர்கள் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்பதற்காக வேண்டி தியாகம் செய்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஜஹில் கூட ஈமான் கொள்ளாம மூத்தா போனதுக்கு ரசூலுல்லாஹ் வருத்தப்பட்டார்கள் என்று ஹதீஸ். அபு அதாவது அபூ தாலிபு ஈமான் இல்லாமல் மூத்தா போனதற்காக வேண்டி அழுதார்கள் என்று வரலாறு. சில நேரங்களில் அதாவது இஸ்லாத்தோடு தன்னை ஓரளவுக்கு இணைந்து கொண்ட அபூ சுஃபியானுக்காக ரசூலுல்லாஹ் துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம லா தன்சா அபா சுஃபியான், யா அல்லாஹ் அபூ சுஃபியானை மறந்து விடாதே என்று துஆ செய்தார்கள். அவருடைய துஆவின் பரக்கத்தினால் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தான் என்பது ஹதீஸ். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் ஈமானூர் ஈமானுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹ் ஈமானுக்காக இஸ்லாத்துக்காக அவர் சுவனத்தினுடைய பாக்கியம் பெறுவதற்காக துஆவின் மூலமாக, செயல்பாடுகளின் மூலமாக, தியாகத்தின் மூலமாக எல்லா விதமான செயல்பாடுகளிலும் ஈடுபட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்காக வேண்டி மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். நீ யூதனா மூத்தா போனாலும் நஸ்ரானியா மூத்தா போனாலும் எனக்கு கவலை இல்லை. தலாயிலே நுபுவாங்கிற ஹதீஸ்ல ஒரு கிதாபுகள்ல ஒரு ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு பெண்மணி வருகிறது, தன்னுடைய கையிலே ஒரு குழந்தையோடு வருகிறது. வந்து சொல்லுகிறது, யா ரசூலல்லாஹ், இந்த குழந்தை பிறந்து பல பல மாதங்கள் ஆகிவிட்டது, ஆனா எந்த விதமான அசைவுகளும் இல்லை, வெறும் மூச்சு மட்டும்தான் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆகையினால் உலகத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா நல்லா சலாமத்தா இருக்கணும், நல்லா ஓடணும், ஆடணும், கத்தணும், ஏதாவது செய்யணும். ஆனா பிறந்து அப்படியே இருக்குது, இதனால எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. இப்படியே இது வளர்ந்தாலும் கூட இதனால வந்து நமக்கு கஷ்டம் தானே தவிர எந்த விதமான சந்தோஷமும் கிடையாது. ஆகையினால் இந்த குழந்தை மூத்தா போகணும் துவா செய்யுங்க. பெற்றெடுத்த தாய் தன்னுடைய குழந்தை மூத்தாக வேண்டும் என்று ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து துவா செய்ய சொல்லுகிறது. அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், சொல்லுகிறார்கள், நாளைக்கு இந்த குழந்தையினுடைய நிலைமை என்னங்கிறத முடிவு பண்ணுவதற்கு நீயா? சில பேர் இதை சொல்லுவாங்களே இல்லவா, வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஒரு ஏழு மாசம் எட்டு மாசத்துல வளர்ச்சி இல்லை, அது இல்லை, இது இல்லை, கலைக்கலாமா கலைச்சிடலாமா என்று சொல்வார்கள் அல்லவா. நாளை என்ன நடக்கும், பிறந்தவுடன் என்ன நடக்கும், இந்த குழந்தையினுடைய வருங்காலம் என்ன யாருக்கு தெரியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இந்த குழந்தையினால் எந்த விதமான ஃபாயிதாவும் பிரயோஜனமும் இல்லை என்று முடிவு செய்வதற்கு நீயா? நான் துஆ செய்கிறேன், இந்த குழந்தை நல்லபடியா வளரும். அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோடு வளர்ந்தது. ஒரு ரசூலுல்லாஹிக்கு ஈமான் கொண்டது, சஹாபியத்தினுடைய அந்தஸ்தை பெற்றது. யர்மூக்கு என்று என்ற யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டது. நேரடியாக சுவனத்திற்கு தகுதியானது என்பது வரலாறு. தன்னுடைய உம்மத்துல யாருமே நரகத்துக்கு போகக்கூடாது, ஈமான் இல்லாம மௌத்தா போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தியாகம் செய்ய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் அது ஹஜ்ஜிக்கு தான். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு உன்னதமான இடம் காபத்துல்லா. இப்ப அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து சொல்வார்கள், நீங்க ஹாஜிமார்களை பார்த்து சொல்வார்கள், நீங்க செல்லக்கூடிய இடம் சாதாரண இடம் கிடையாது, ரொம்ப உன்னதமான இடம். இந்த பூமியினுடைய மேற்பரப்பிலே முழுமையான கண்ணியத்திற்கும் அல்லாஹ்வுடைய நேரடி பார்வைக்கும் சொந்தமான இடம் காபத்துல்லா. ஆகையினால் யார் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று நாடி வீட்டிலிருந்து புறப்பட்டு போறாங்களோ, எஹ்ராம் கட்டிய உடனே உங்களுடைய பார்வை, பேச்சு, செயல்பாடுகள் அனைத்தும் ரொம்ப கண்ணியமா இருக்கும். பார்வை கூட ஒழுங்கீனமாக இருக்கக்கூடாது. அதனாலதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், காபத்துல்லாவை வெறுமனே வெட்டியா இருக்கிறியா, ஒண்ணுமே வேலை இல்லாம இருக்கிறியா, பேசாம காபத்துல்லா முன்னால போய் எல்லாரும் உட்காரு, காபத்துல்லாவை பார்த்துக்கிட்டே இருக்கும், உனக்கு இருபது நன்மை நான் தரேன். அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு நான் அதை பார்க்கவா இதை பார்க்கவா, அப்படி கொஞ்சம் நேரம் ரெஸ்டா இருக்குது அப்படின்னு நான் சுற்றுலா அப்படியே சுத்தி பார்க்கவா, அந்த வேலையெல்லாம் வேற தேவையே இல்லை. காபத்துல்லா முன்னால போய் உட்கார்ந்து ஒண்ணுமே செய்ய வேண்டாம், காபத்துல்லாவை பார்த்து கொண்டே இரு, உனக்கு இருபது நன்மை. தவாப் சுத்துகிறாயா அறுபது நன்மை, நபிலான வணக்கங்களில் ஈடுபடுகிறாயா நாற்பது நன்மை. நம்மளுடைய பார்வையில் கூட ஹரம் ஷரீஃபுக்கு போயாச்சுன்னா வீணான பார்வை இருக்கக்கூடாது. சாதாரணமாக நம்மளுடைய ஊர்கள்ல ஒரு பா அதாவது ஒரு நன்மை செய்தால் ஒரு நன்மை என்றால் அங்கே சென்றால் ஒரு லட்சம் மடங்கு நன்மை கிடைக்கிறது. அதே போன்றுதான் இங்கே ஒரு பாவம் செய்தால் ஒரு பாவம் என்றால் அதே பாவத்தை நீங்க அங்க போய் செய்வீர்களேயானால் அதே போன்று பன்மடங்கு பாவங்கள் எழுதப்படும். சமீபத்தில் டிராவல்ஸ்ல போன ஒரு ஆளு ஒரு புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு, நாங்க டிராவல்ஸ்ல போனோம், போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுவதற்காக உட்கார்ந்துருந்தோம். அப்போ ஒரு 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 ஹாஜியாரு பக்கத்துல ஒரு சீட்டு போட்டு ஒரு சீட்டு போட்டு ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. வந்த ஒரு ஹாஜியார் சொன்னாரா, அந்த சீட்டு போட்டுருக்கிறீங்கன்னா இங்க உட்காரவா? இல்லை, நான் ஒரு ஆளுக்காக இடம் பிடிச்சி வச்சிருக்கிறேன். இடம் பிடிச்சி வச்சா என்னங்க, வந்த உடனே நான் எந்திரிச்சிக்கிறேன், நான் உட்கார்ந்து வேற உட்கார இடம் இல்லை, நான் உட்கார்ந்து சாப்பிட்டேன். அதெல்லாம் இல்லை, அவர் வராரு.
இல்லை நீங்க வந்து அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவருக்கு சல்லுன்னு ப்ரெஷர் ஏறி போய் திட்ட ஆரம்பிச்சா சுபஹானல்லாஹ் பத்து நிமிஷம் கண்ணாபிடான்னு ஒரே திட்டு. அங்க போன ஹாஜிகள் அத்தனை பேரும் அதிர்ச்சியாகி விட்டார்கள். என்ன ஹஜ்ஜி செய்யறதுக்காக எஹ்ராம் உடையெல்லாம் கட்டிக்கிட்டு இங்க உட்கார்ந்து அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், வலம் யர்ஃபுசு வலம் யஃப்சுகு ரஜஅக யௌமின் வலதத்துஹு உம்முஹு. நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை இங்கீதமாக வரணும். அப்படி இங்கீதமாக இங்கீதம் இங்கீதத்தோடு வந்து நல்ல வார்த்தைகளோடு பேசி யார் ஹஜ்ஜி செய்து விட்டு திரும்பி வருகிறாரோ அவர் அன்று பிறந்த பாலானாக திரும்புகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க, இவர் இவ்வளோ திட்டு திட்டுறாருன்னு அதிர்ச்சியிலே நாங்கள் வந்தோம். எங்க சமாதானப்படுத்த போயாச்சுன்னா நம்மளையும் சேர்த்து திட்டிடுவாரோ, நாங்கள் பேசாம உட்காந்துட்டோம்னு என்றார். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹரம் ஷரீஃபுக்கு வெளியிலே ஒரு கூடாரம் அமைத்திருந்தார்கள். அவர்கள் எல்லா விதமான இபாதத்துக்களையும் செய்துவிட்டு தன்னுடைய ஊழியர்களுக்கு ஏதாவது ஒரு கட்டளை இடுவதாக இருந்தால் கூட காபத்துல்லாவுக்கு வெளியே போயிடுவாங்களா. ஏதாவது ஒரு கட்டளை, தண்ணி எடுத்து வையே அல்லது இந்த ஏற்பாடு செய்ய, இது சாதாரண வார்த்தை, இது சாதாரணமாக சொல்லப்படுகிற வார்த்தை தான். இந்த வார்த்தை சொல்லுவதாக இருந்தாலும் கூட அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅபத்துல்லாவிற்கு வெளியே வந்து விடுவார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, கஅபத்துல்லா ஹரம் ஷரீஃப் என்பது அல்லாஹ்வுடைய நேரடி பார்வைக்கு உட்பட்டது. நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு மிக மிக பொருத்தமானதாக இருக்குமேயானால் திரும்புகின்ற பொழுது ரஜஅக யௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகனை போல் நாம் திரும்பலாம். ஏன்னா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்டத்தட்ட கஅபத்துல்லாவிலே பதினோரு நாட்கள் தங்கினார்கள். பதினோரு நாட்களும் அவர்கள் மலம் ஜலம் கழித்ததில்லை என்று வரலாறு. அதுக்கு தக்கவாறு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தார்கள் என்றால் சொல்வார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பொன்னான பூமி அல்லவா, சஹாபாக்களுடைய பாதங்கள் பட்ட பூமி அல்லவா, அந்த கஅபத்துல்லாவின் அந்த மத்தாஃபிலே மட்டும் நூற்றுக்கணக்கான நபிமார்கள் அடங்கியிருக்கக்கூடிய புண்ணியமான பூமி அல்லவா, இந்த பூமியில எப்படி நான் அசிங்கம் செய்வது, ஆகையினால் நான் மலம் ஜலத்தை அடைத்து வைத்திருக்கிறேன் என்று பதினோரு நாட்களில் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார்கள் என்று அவர்களுடைய வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.